தேரிக்குடியிருப்பு குதிரைமொழி தேரியில் அமைந்துள்ளது கற்குவேல் அய்யனார் கோவில். இந்து அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள இந்த கோவிலில் ஆண்டுதோறும் டிசம்பர் மாதம் கள்ளர்வெட்டு திருவிழா சிறப்பாக கொண்டாடப்படும். ஐயனார் அநீதியை அழித்து நீதியை நிலைநாட்டிய நாளே கள்ளர் வெட்டு திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. இந்த விழாவில் பல லட்சம் பக்தர்கள் கலந்து கொள்வர். இந்நிலையில் தேரிக்குடியிருப்பிலிருந்து கற்குவேல் அய்யனார் கோவில் செல்லும் இந்த தார் சாலை கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்பு போடப்பட்டதாக கூறப்படுகிறது. சுமார் 1 கிலோமீட்டர் தொலைவிற்கு இந்த தார் சாலை தற்போது குண்டும் குழியுமாக போக்குவரத்திற்கு லாயக்கற்ற நிலையில் உள்ளது. குறிப்பாக சாலையில் கற்கள் பெயர்ந்து பெரிய பள்ளங்களுடன் காட்சியளிக்கிறது. சாலையில் கற்கள் ஆங்காங்கே சிதறிக் கிடப்பதால் இருசக்கர வாகனங்களின் டயர்கள் அடிக்கடி பஞ்சராகின்றன. இதனால் ஐயனார் கோவிலுக்கு வரும் பக்தர்கள், வார விடுமுறை நாட்களில் தேரிக்காட்டின் அழகை ரசிக்க வரும் பொதுமக்கள் என அனைவரும் பெரிதும் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். எனவே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் நேரில் சென்று ஆய்வு செய்து வருகின்ற கள்ளர் வெட்டு திருவிழாவிற்கு முன்னராவது புதிய தார் சாலை அமைத்துத் தரக்கோரி பொதுமக்கள், பக்தர்கள் என அனைவரும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.